இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு முதல்ல ஒரு பெரிய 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 ஒரு thanks சொல்லிக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஆஹ் நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எனி டைம் ஹிட்னு அது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான். அது நம்ம ஃபோர் நைன்டி ஃபைவ் போட்டோன்னே கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே கிட்டத்தட்ட நூற்றம்பது சாரி எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. திருப்பி ரீஃபண்ட், சாரி, திருப்பி ரீஸ்டாக்ல வந்திருக்கு உங்களுக்கு. அதே ஃபோர் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கேன். டிசைன் சேம் டிசைனை நான் திருப்பி கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்காக மட்டும்தான். வெறும் நானூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கிடைக்கவே கிடைக்காது. இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் வாங்க வீடியோக்கு ஒவ்வொரு சேவை பார்க்கலாம். இது எப்படி நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா, மேலே தான் வாட்ஸ்அப் நம்பர், கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஓகேன்னு சொன்னோடனே ஜிபே பண்ணிட்டு அந்த ஜிபே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் போட்டுருக்கோம். உங்க வீட்டுக்கே கொரியர் வந்துரும். வாங்க வீட்டில் ஒரு சரி இப்போ டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம கியூட்டான ஒரு சாரி, ஒரு பியூட்டிஃபுல் ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த சாரீஸை பொறுத்தவரை என்னன்னா, ஒரு பட்ஜெட் வயசுல வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு ஹிட்டான சாரின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, நீங்க கேரளா வெட்டிங் டிஷ்யூ வந்து நிறைய இடத்துல வாங்கியிருப்பீங்க. ஆனா இந்த சாஃப்ட்னஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது. அதுக்கு நான் கேரண்டியா நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் என்னால சொல்ல முடியும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. இந்த ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் சாரி பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்காக எவ்வளவு நாங்க பட்ஜெட் வைஸ்ல கொடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஓப்பன் பண்ணி தான் உங்களுக்கு நான் காமிப்போம். மற்றபடி சும்மா போட்டோமா டக்குன்னு சேல்ஸ் பண்ணோமா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருப்பாங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ஆஃபர் தான். எனக்கு பெருசா இதுல வந்து ப்ராஃபிட்டுங்கிறது கிடையாது. இருந்தாலும் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக இது ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஜஸ்ட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு டீ குடிக்கிற காசு ஆகி போச்சு இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு. உங்களுக்காக இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் புக் பண்றவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு, செம சூப்பரான ஒரு கலரு. இப்போ அதுலயே பாருங்க ஒரு அழகான லாவெண்டர் கலர். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க லாவெண்டர் கலர் கொடுங்க கொடுங்கன்னு. இப்போ அவங்களுக்காக இந்த லாவெண்டர் கலரும் கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, செம சூப்பரான ஒரு கலர். இதா பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆஹ் முந்தானியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா இருக்கும். இங்க பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு முந்தானி கிராண்டான முந்தானி கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான சாரி, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே வந்து நல்ல ஒரு யூனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு, நல்ல ஒரு குட்டி குட்டி பூ போட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சாரீஸ் நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது இனிமேல். ஏன்னா எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா செம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் ரேட் சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பூனம் சாரி என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு, மோஸ்ட் ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி கலரு.
மெயின் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிஃப்ட் யாருக்காவது பர்பஸ் பண்ணணும். நம்ம வந்து சாரீஸ் வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் வச்சுருக்கோம், நம்ம சாரீஸ் எடுத்து கொடுக்கணும், நம்ம ரிலேஷனுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த அணி டிசைனு எல்லாமே உங்களுக்காக ஃபுல்லாமே ஓப்பன் பண்ணுறேன். இந்தா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அது வராதுமா, சூப்பரா இருக்குமா. அதுன்னு எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ம், காப்பி குடிக்கிற காசு. இந்தா, இது ஒன்று பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம அழகான ஒரு சாரி. இந்தா ஃபுல் கிரீன்ல டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கியூட்டான ஒரு சாரி பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. பர்பிள் கலரு மோஸ்ட் ஃபேவரட்டான கலர்னு எங்க ஷாப்பை பொறுத்து இந்த கலர் சொல்லுவேன் நான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர்ஸ் தான் அதிகமாவே புக் ஆயிட்டு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. செம சூப்பரான ஒரு கலரு. இந்த ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்க அடுத்த கலரு ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி ஃபேப்ரிக்ல ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு தர்மாவரம் வெட்டிங் சில்க் சாரி தான் நம்ம பார்த்துருக்குது. கேரளா வெட்டிங் சில்க் சாரி, செம கியூட்டான ஒரு சாரி பாருங்க. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பர்பிள் கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பர்பிள். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் அப்லேயே உங்களுக்கு நான் ஃபுல்லா ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல. அதுக்கு டிசைன்ஸ் வந்து பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. செம யூனிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பரா இருக்குமா. நல்ல டபுள் ஷேட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரினே சொல்லலாம். இப்ப பாருங்க அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க இந்த டிசைன்ஸ் பொறுத்த வரையும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம சூப்பரான ஒரு மாசான ஒரு design. Just rate two four ninety five ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. மெயின் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த சாரீஸை பொறுத்தவரை எங்க இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து வாங்கிட்டு போறாங்க. ரீசன் ஒன்னே ஒன்று ரீசன் மட்டும்தான், இந்த குவாலிட்டி தான். ஏன்னா இந்த சாஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா இது நம்ம வந்து தனியா இதுக்குன்னே செப்பரேட்டா சாஃப்ட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மெட்டீரியலும் சரி அந்த குவாலிட்டியும் சரி ரொம்பவே ஒரு ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ வாங்க இப்போ அடுத்து வந்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான் நிறைய பேர் சொல்லியிருந்தேன். சூப்பரான ஒரு சாரி. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிரைஸ்ல தான் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். சேம் அதே ரேட்டுக்கு ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் கொடுக்க போறேன். இதுக்கும் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் வரும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க வீட்டில் போய் அந்த சாரி ஒன்றா போய் பார்த்தலாம். அதுல ஆறு பீஸ் தான் இருக்குது. அதுலயுமே உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி அவைலபிள் இருக்கு. அதனால சீக்கிரம் வேணுங்கிறத புக் பண்ணிக்கலாம். வாங்க அந்த வீடியோல போய் ஒரு சாரியை பார்த்துடலாம்.
இப்போ பாருங்க, நான் சொன்ன அந்த சாஃப்ட் சில்க் இந்த சாரி தான். ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா பாடி ஃபுல் இந்த புட்டாஸ் வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி கொடுத்துட்றாங்க. செம அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. இது கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பார்டர்லெஸ்ல ஒரு பிரீமியம் சாஃப்ட் சில்க்னா நம்ம Lucky Silks தான், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது உள்ள கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. அஞ்சு கலர் இருக்குது. இந்த அஞ்சு கலரையும் காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். இதா ஒரு அழகான ஒரு கோல்டன்ல அந்த ஃபினிஷிங் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. செம சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல. இல்லைங்க, ஒரு நிமிஷம் வந்துடுறேன் சொல்லுமா, ரெண்டு நிமிஷம். இதான் செம அழகான ஒரு கலர் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம். நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் கிட்ட வந்துரும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர், இந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. வித் பிளவுஸோட ஒரு பிளவுஸ் நான் காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புட்டா பிளவுஸ் வந்திருக்கும். இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு புட்டா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சட்னி கலர் வித் ஒரு அழகான ஒரு ஆஹ், என்ன கலர், ஒரு சூப்பரான ஒரு கலரு, ஒரு பிங்க் கலரு, செம அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஃபேன்சி புட்டா பிளவுஸ் தான் வரும். இப்ப அடுத்தது இதுலயே வந்து பாருங்க ஃபைனல் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு மயில் கழுத்து கலருக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்க கலரு. இது மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்காக ரேட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஆஃபரா கொடுத்துருக்கேன். இல்ல எதுவுமே மிஸ் பண்ணிடாம டக்குனு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் பயாஸ்.